கர்த்தர் நல்லவர். லோத்து தன் கண்களை வேறு பக்கமாக பார்த்தான். ஆனால் ஆபிரகாமோ தன் கண்களை தேவனுக்கு நேராக நோக்கி பார்த்தான். நான் உங்களை பார்த்து சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி தவிக்கலாம். பொருளாதார பிரச்சனைகளை, கடன் பிரச்சனைகள், சரீர பிரச்சனைகள், தோல்வியின் எண்ணங்களில், கவலையில், கண்ணீரில் நீங்கள் மூழ்கி இருக்கலாம். பாருங்கள், நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்காதீங்க, தேவனை நோக்கி பாருங்கள். தேவனை நோக்கி நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய தேவைகள் யாவும் சந்திக்கப்படுகிறது. உங்களுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுகிறது. சரீரத்தில் சுகம் உண்டாகிறது. கவலை கண்ணீரிலிருந்து உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகிறது. பாருங்கள், ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டான், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் கண்களை தேவனுக்கு நேராக நோக்கி பாருங்கள். உங்கள் தேவைகள் யாவும் சந்திக்கப்பட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.